சின்னஞ்சிறு கிராமத்தில் இருக்கும் சிவன் கோயிலை அடிப்படையாக வைத்து உலக அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் தஞ்சை பெரிய கோயில் எழுப்பப்பட்டது என்றால் அது ஆச்சரியமிக்க ஒரு தகவல் அல்லவா? மும்முடி வேந்தன் பொன்னியின் செல்வன் மாமன்னன் ராஜராஜ சோழனின் தங்கையான குந்தவை நாச்சியார் தனது சகோதரரான ஆதித்த கரிகால சோழனின் நினைவாக விழுப்புரம் மாவட்டம் தாதாபுரம் எனும் ஊரில் ரவிக்குல மாணிக்க ஈஸ்வரன் என்ற கோயிலை எழுப்பினார். கல்லிலே கலைகளை செதுக்கி ஒரு கலைக்கூடம் போல் காட்சியளிப்பதோடு கருவறையில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு மாமன்னர் ராஜராஜனின் பெயரான ரவிக்குல மாணிக்க ஈஸ்வரர் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளை கடந்தும் மிக கம்பீரமாக காட்சியளிக்கும் கோயிலின் நுழைவு வாயிலில் காணப்படும் பாம்பு போன்ற உருவத்தால் இந்த கோயிலும் இதனை சுற்றியுள்ள இடங்களும் இயற்கை பேரிடர்களால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என நம்பப்படுகிறது. கோயிலின் உள்ளே கருவறையில் இருக்கும் லிங்க திருமேனிய ரவிக்குல மாணிக்க ஈஸ்வரர், பால்வண்ண ஈஸ்வரர், பால்வண்ணநாதர் என்று பல பெயர்களோடு அழைக்கப்படுகிறார். இந்த சிவலிங்கத்தின் மேல் பிரம்மசூத்திர கோடுகள் எனும் சக்தி மிகுந்த வரிகள் காணப்படுவதால் இந்த இறைவனை வழிபடும் போது சகல ஞான சித்திகளும் பக்தர்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. கருவறையில் உலகை காப்பவர் வீற்றிருக்கும் வேளையில் வெளியே அவருக்கு காவலாக இருக்கும் துவார பாலகரின் சிலை சிந்தையை மயக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கலை சிற்பத்தின் சிகரமாய் வடிவமைக்கப்பட்டிருக்கும் துவார பாலகர் சிலையில் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட முகமும் அதில் காணப்படும் கூரிய பற்களும் அணிகலன்களும் சோழர் கால சிற்பக்கலையின் சிறப்புகளை எடுத்துரைக்கிறது. இக்கோயிலில் காமாட்சி என்ற பெயரோடு கருணை ததும்ப காட்சி தரும் அம்மனுக்கு ஆடிப்பூரத்தில் நடத்தப்படும் வளைகாப்பு நிகழ்ச்சியை கண்டால் பிள்ளை இல்லாத தம்பதியினருக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இங்குள்ள துர்க்கையம்மன் எருமை தலையின் மீது பாதம் பதித்து 8 கரங்களுடன் காட்சியளிப்பதோடு ராகு காலத்தின் இந்த அன்னையை தரிசித்து வழிபட்டால் நாகதோஷங்கள் விலகுவதாக ஜோதிட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஆலய சுற்றுப்புற சுவர்களில் பழங்கால கல்வெட்டுகள் சோழர்களின் சாதனைகளை எடுத்துரைப்பதோடு இக்கோயிலின் தெய்வீக தகவல்களையும் அளிப்பதாக உள்ளது. நிருத்த கணபதி, திருமால், முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, துர்கை, நான்முகன், பைரவர், காளிங்கநாதர், சண்டிகேஸ்வரர், கால பைரவர், நவகிரகங்கள், சூரிய பகவான் ஆகியோரும் நந்தி பகவானுக்கும் இங்கு தனி சன்னதி கொண்டு காட்சி தருகின்றனர். பாறைகளால் அமைக்கப்பட்ட சுற்றுச்சுவரில் ஒரு விரல் அளவே உள்ள இடத்தில் போர் வீரரின் சிலை.
உள்ளங்கை அளவே இருக்கும் இடத்தில் கண்ணப்ப நாயனாரின் கதை என்று குறுகிய சிற்பங்கள் இக்கோயில் எங்கும் நிறைந்து காணப்படுவதோடு குந்தவை பிராட்டியின் சிலையும் கலைநயத்தோடு காட்சியளிக்கிறது. தெய்வீகமும் சிற்ப கலைகளின் சங்கமமும் நிறைந்துள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை காண்போம், சிவனை வணங்கி சிறப்பாய் வாழ்வோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திண்டிவனம் செய்தியாளர் முருகனுடன் கலைமாமணி நந்தகுமார்.